அனைவருக்கும் தமிழ் வணக்கம். நான் உங்கள் வனசெல்வி அரவிந்தன். சிந்தனைக்காக வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அறிவுதான் ஆன்மீகம், ஆன்மீகம் என்றாலே அறிவுதான். சிவசக்தி தத்துவம் அப்படின்ற ஒரு வாக்கியம், மூன்று சொல் சேர்ந்த ஒரு வாக்கியம் நான் ஒரு புத்தகத்தில் வாசித்தேன். இதை வாசித்தாலும் அல்லது கேட்டாலும் நமக்கு என்ன தோணும்? ஒரு மதம் சார்ந்த இரு கடவுள், ஒரு ஆண் கடவுள் ஒரு பெண் கடவுள் அப்படியெல்லாம் தோணும். பொதுவாக சிவன்னதும் நமக்கு ஒரு காட்சி வந்து அப்படியே கற்பனைக்கு வந்துடுது. ஒரு புலித்தோலை கட்டிட்டு இருக்கிற ஒரு ஆண், கழுத்தில் பாம்பெல்லாம் போட்டுட்ருக்கார், ஜடாமுடி வச்சிட்ருக்கார் அப்படின்னு நமக்கு ஒரு கற்பனை வந்துடுது. காலங்காலமாக நம்ம அந்த கதைகளோடு வாழ்ந்து பழகுனதுனால அந்த கற்பனை நமக்கு வருது. அதெல்லாம் வேறு தத்துவம், ஒரு பக்கம் இருக்கட்டும். உண்மையாகவே சிவம் என்றால் இயக்கம் இல்லாத ஒரு நிலை, இயக்கமற்ற நிலை. சக்தி என்றால் இயக்க நிலை. இப்போ ஒருத்தர் வந்து உயிர் விட்டுட்டார் அப்படின்னா நாம செத்துட்டான் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா பேச்சு வழக்கில். உண்மையாக அது வந்து சத்து விட்டான், அந்த உயிர் சத்து, அந்த சத்து அவன் வெளியே விட்டுட்டான், சத்து விட்டுட்டான். அப்போ சத்துட்டான் அப்படின்றத செத்துட்டான் அப்படின்னு நாம சொல்றோம். இந்த இயக்க நிலையானது உடம்பை இயக்கிக்கிட்டு இருக்க அந்த ஒரு சக்தி நிலை வெளியே போயிடுது, அவன் சிவநிலை அடைஞ்சிட்டான் அப்படின்னு நாம சொல்றோம். அப்போ சிவம் அப்படின்றது என்னதுன்னா இயக்கம் இல்லாத ஒரு நிலை. சக்தி என்பது இயக்க நிலை. ஒரு கணிதத்துல கூட ஒரு பேராசிரியர், எனக்கு மிகவும் பிடித்த ஒரு பேராசிரியர் சொன்ன ஒரு விஷயம், நம்ம ஒரு கிராஃப்ல வந்து இப்படி நடுவுல பூஜ்ஜியம் இருக்கும், இந்த பக்கம் எதிர்மறையான எண்கள், வலது பக்கம் வந்து நேர்மறையான எண்கள் இருக்கும் இல்லையா? இந்த நேர்மறையான எண்களுக்கும் மதிப்பு உண்டு, எதிர்மறையான எண்களுக்கும் மதிப்பு உண்டு. ஆனா இந்த நடுவுல இருக்கக்கூடிய அந்த பூஜ்ஜியத்திற்கு மட்டும் ஏன் மதிப்பு இல்லை? இந்த கேள்வியை வந்து இப்போ வந்து 3 கூட்டல் 0 அப்படின்னா 3, அந்த பூஜ்ஜியத்துக்கு மதிப்பே இல்லை, அந்த இருக்கிற 3 அப்படியே இருக்கு. 3 கழித்தல் 0 அப்படின்னா அதுக்கும் 3 அப்படியே தான் இருக்கு, அந்த பூஜ்ஜியத்துக்கு மதிப்பு இல்லை. இதே பெருக்கல் வகுத்தல்ல போட்டு பார்த்தோம் அப்படின்னா இதே மாதிரி 3 பெருக்கல் 0 அப்படின்னா அது 0 ஆயிடுது. 3 வகுத்தல் 0 அப்படின்னா அது 0 ஆயிடுது. அப்போ இந்த பூஜ்ஜியத்தோடைய மதிப்பு என்ன? மதிப்பு இல்லைன்னா அது அப்படியே இருக்கு, கூட்டல்லையும் கழித்தல்லையும். ஆனால் பெருக்கல்லையும் வகுத்தலையும் அப்படியே 0 ஆயிடுது. இந்த கணக்கு எத்தனையோ ஆசிரியர்கள்ட்ட, கணித ஆசிரியர்கள்ட்ட கேட்கும் பொழுது எனக்கு சரியான பதில் கிடைக்கல. இந்த பூஜ்ஜியத்திற்கு மதிப்பு இருக்கா இல்லையா? அந்த பூஜ்ஜியம் தான் சிவம். மதிப்பு இல்லை, காரணம் மதிக்கவே முடியாது, ஒரு மதிப்புக்குள்ள அதை அடக்கவே முடியாது, அதுதான் சிவம். இப்போ இந்த கணிதத்தை வச்சு நம்ம பார்க்கலாம். எண்கள் அப்படின்னா மதிப்பு இருக்கு, அதை சக்தி நிலைன்னு வச்சுக்கலாம். இந்த பூஜ்ஜியம் என்பது சிவநிலை. இப்போ 3ங்கிறது ஒரு சக்தி நிலை. சக்தி இருக்கிற வரைக்கும் அந்த சிவம் நம்ம கிட்ட வராது.
இந்த சக்தியில இருந்து அந்த சிவத்தை கழிக்க முடியாது. சக்தியோட சிவனை கூட்ட முடியாது. ஏன்னா சக்தி இருக்கு. அப்போ சிவன் அங்க வராது, சிவம் அங்க வராது. சக்தியில இருந்து சிவத்தை கழிக்க முடியாது. ஏன்னா சிவம் இருந்தா தானே கழியும். அங்க சிவமே இல்லை. அப்போ சக்தியில இருந்து சிவத்தை கழிக்க முடியாது. அப்போ 3ஓட பூஜ்ஜியத்தை கூட்ட முடியாது, 3 தான் இருக்கும். 3ல இருந்து பூஜ்ஜியத்தை கழிக்க முடியாது, 3 தான் இருக்கு. ஏன்னா இது ரெண்டும் சக்தி. இப்போ பெருக்கலும் வகுத்தலும் பாருங்களேன். 3 0வால பெருக்கணும், ஒரு பூஜ்ஜியத்தால பெருக்கணும். இந்த 3ல எத்தனை பூஜ்ஜியம் இருக்கு அப்படின்னு கேட்டா சொல்ல முடியுமா? ஏன்னா பூஜ்ஜியத்துக்கு மதிப்பு தெரியாது, அது மதிப்பா அளவிடவே முடியாது, ஒரு மதிப்புக்குள்ள அடக்க முடியாது. அப்போ 3ல எத்தனை பூஜ்ஜியம் இருக்கு அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா அங்க பூஜ்ஜியம் இல்லை, இருக்கான்னு தெரியாது. எத்தனை பூஜ்ஜியம் சேர்ந்தால் 3ங்கிற நம்பர் வரும் அப்படிங்கிறதும் நமக்கு தெரியாது. அப்போ இந்த பூஜ்ஜியத்தோட சேரணும்னு நினைச்சா, இந்த பூஜ்ஜியம் உள்ள போகணும்னு நினைச்சா நம்ம பூஜ்ஜியம் ஆகணும். இதுதான் ஆன்மீகம். எப்படி பூஜ்ஜியம் ஆகணும்? இந்த ஐம்புலனும் வேலை செய்யக்கூடாது. இந்த ஐம்புலனையும் ஆட்டி வைக்கிற அந்த மனம் அடங்கி இருக்கணும். இது எல்லாம் அமைதியாக இருக்கும் பொழுது அதுதான் மௌன நிலை. மௌனம் என்பது வாய் பேசாமல் இருப்பது மட்டுமல்ல, ஐம்புலன்களையும் அடக்கி ஐம்புலன்களை ஆட்டி வைக்கிற மனதை ஒடுக்கி அந்த உயிரை உணரக்கூடிய ஆன்மீகம் இருக்கு இல்லையா? அதுதான் சிவநிலை, அதுதான் பூஜ்ஜியம். அதனைத்தான் ஆன்மீகத்துல சும்மா இரு அப்படின்னு எல்லாம் சொல்லியிருக்காங்க. நம்ம இதை காட்டினாதான் நான் நம்புவேன். அறிவு சார்ந்து எனக்கு ப்ரூஃப் கொடு அப்படின்னு கேட்குற ஒரு உலகத்துல நாம இருக்கிறோம். இதற்கு எப்படி கொடுக்க முடியும்? ஆன்மீகத்துல கண்டவர் விண்டதில்லை, விண்டவர் கண்டதில்லை அப்படின்னு எல்லாம் சொல்லுவாங்க. அதுக்கு உண்மையான பொருள் என்ன? ஒருவர் அந்த சிவநிலையை அடைய வேண்டுமானால் நான் இருந்தால் அந்த சிவத்தை உணர முடியாது. நான் இல்லாத போது அந்த சிவத்தை உணர்கிறேன். ஆனால் உணருவது நான் தான் என்பது எனக்கே தெரியாது. ஆனால் ஒரு சிலர் மட்டும் நான் இருந்து சிவத்தை உணர்கிறேன் என்ற விழிப்புணர்வோடு இருந்திருக்கிறார்கள். அப்படிப்பட்டவர்கள் தான் நமக்கு இப்போதானே நமக்கு இந்த அறிவியலின் வளர்ச்சியினால கோள்களை எல்லாம் பார்க்க முடிஞ்சது. ஆனா அதற்கு முன்பே நவகிரகங்கள் எல்லாம் வைத்திருக்கிறார்களே நம்முடைய தமிழர்கள். எப்படி நான் ஒரு தவம் செய்து அங்கு நானும் இருக்கிறேன், அந்த சிவநிலையும் இருக்கிறது, இரண்டும் இருக்கக்கூடிய அந்த விழிப்புணர்வு, அந்த விழிப்புணர்வில் அவர்கள் கண்டு உற்ற அந்த ஞானத்தை வரைபடமாக்கி தான் நமக்கு கொடுத்திருக்கிறார்கள். எத்தனை கல்வெட்டுகள் இருக்கிறது. அறிவியலான தொழில்நுட்பங்களுக்கு முன்பே ஞானத்தால் கண்டு உணர்ந்தவர்கள் நம்முடைய சித்தர்கள், நம்முடைய தமிழர்கள். அறிவு சார்ந்து பார்த்தோமானால் ஆன்மீகம் என்பது அறிவியல் தான். ஆனால் அறிவியலின் பொருட்டு ஆன்மீகத்தை கேலி செய்யக்கூடிய களி சூழலுக்கு நாம் தள்ளப்பட்டிருக்கிறோம். சற்று சிந்திப்போம். நன்றி, வணக்கம்.